செல்போன் பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு புதிய நிறுவனத்தில் வேலை செய்ய அதிக அளவில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் என்னவாக இருக்க போது, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த செல்போன் பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்திற்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயது வரை உடையவர்கள் இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி படித்த பெண்கள் இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். அதாவது இஎஸ்ஐ பிஎஃப் போக நமக்கான டேக் ஹோம் சேலரி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா நமக்கான டேக் ஹோம் சேலரியாகவே இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. பல்வேறு வழித்தடங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேருந்து வசதிகளும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான இடத்துக்கு இவங்க சப்போர்ட் பண்ணி கொடுக்கவும் தயாராக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னா உங்கள்கிட்ட Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள சிங்காடிவாக்கம் அப்படின்ற லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைக்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்ட பின்பு இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய பெண்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.